நாங்கள் எல்லாருமே வந்து ட்ரைபிள்ஸ் பீப்புள் தான். வீட்டில் வந்து மதியம் மட்டும்தான் சமைப்பாங்க, மார்னிங் ஈவினிங் சமைக்க மாட்டாங்க. எங்கள் ஜிம்னாஸ்டிக்ஸில் தான் வந்து மார்னிங்கும் ஃபுட்டு தருவாங்க, ஈவினிங்கும் தருவாங்க. அது வந்து எங்களுக்கு நல்லா பெனிஃபிட்டாக இருக்குது.
இங்கே நாங்கள் ஒரு வருஷமாக ப்ராக்டிஸ் பண்ணுறோம். அப்பா அம்மா கூட காலையில் அஞ்சு மணி வருவோம். இங்கே ப்ராக்டிஸை முடிஞ்சிட்டு ஸ்கூல் போயிட்டு மறுபடியும் வந்து ப்ராக்டிஸ் பண்ணுவோம். நைட்டு ஏழு மணிக்கு வந்து அப்பா அம்மா கூட்டிகிட்டு போயிடுவாங்க.
எங்கள் மேம் பேர் வந்து தனபாக்கியம். நல்லா சூப்பராக சொல்லிக் கொடுப்பாங்க.
ஸ்கூல் படித்து வீட்டில் போய் டிவி பார்த்துட்டு இருப்பேன். ஒரு நாள் மேம் வந்தாங்க. இந்த மாதிரி ஸ்போர்ட்ஸ் இருக்குது, நீங்கள் கலந்துக்கிறீங்களான்னு கேட்டாங்க. சரி, நாங்கள் வரணும்னு சொல்லிட்டு நாங்கள் போய் ஜாயின் பண்ணிட்டோம்.
ஃபஸ்ட்டு பழைய ஜிம் இருந்துச்சு, அதில் நிறையா எக்யூப்மெண்ட்ஸ் இல்லை. இப்போ புதுசாக கட்டியிருக்கிறாங்க.
வெளியே போனால் நிறையா ஃபீஸ் கட்டணும். Thousand two thousand five hundred அப்படி ஃபீஸ் கட்டணும். இங்கே ஒரு ஃப்ரீயாக சொல்லித் தர்றதுனால இங்கே வந்து நான் ஜாயின் பண்ணிக்கிட்டேன்.
நாங்கள் வந்து ட்ரெஸ் இல்லாமல் அந்த மாதிரி ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தோம். அப்புறம் நாங்கள் மேம் வந்து கூப்பிட்டாங்க. நாங்கள் ஜிம்முக்கு வந்து சேர்ந்து எங்களுக்கு நிறைய புது புது ட்ரெஸ்ஸு, புது புது ஃப்ரெண்ட்ஸு, அப்புறம் போகாத ஊருக்குலாம் போயிருக்கோம். நிறைய நேஷனல்ஸ் நிறைய ஊருக்கு போயிருக்கோம். அங்கே போகும்போது நிறைய இடத்துல சுற்றி காமிச்சிருக்காங்க. அங்கெல்லாம் போய் பார்த்துருந்தோம். இது ஒரு கனவாக தான் இருக்குது. இவ்வளோ பெரிய ஃபெசிலிட்டி எங்களுக்கு வந்தது.